ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது Kavins all in one. இன்றைக்கி வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து கை கால் வலி, மூட்டு வலி, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வாக, ஒரு ரெமிடியாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி பெயின் இருக்கும்போது நம்ம ஹாஸ்பிட்டல் போய் நிறைய செலவழிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுறது மூலமாக குறைஞ்ச செலவுலேயே நம்மளுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்குக்கு பேர் mudavaattukaal kilangu அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹில்ஸ் ஏரியாவில் மட்டும்தாங்க கிடைக்கும். அதாவது மூணார், கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவில் கிடைக்கும். இது வந்து பாறைகளுக்கு இடையே அந்த இடுக்கில் தாங்க இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல் போய் எவ்வளோ செலவழிப்போம். ஆனால் இந்த கிழங்கு வந்து கிலோ 100 ரூபா தாங்க. ஒரு கிலோ வாங்கினோம் அப்படின்னா 2 டைம்ஸ் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் சூப் செஞ்சால் அதை வந்து 4 பேர் குடிக்கலாம். இது வந்து சைவ ஆட்டுக்கால் அப்படின்னு கூட சொல்லப்படுது. பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு அதை ஈஸியாக நம்ம அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதை நம்ம மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம், அதனால் சின்ன பீஸாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைக்கணும். அதுக்காக மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம் இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு குக்கர் நல்லா சூடானதும் இந்த கலவையை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு கல் உப்பு, அப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்மளுக்கு சூப் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் 2 பேர் அப்படிங்கிறதுனால 2 டம்ளர் இருந்தால் எனக்கு போதும். அந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஃபைனலாக கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு 5லேருந்து 6 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். 6 விசிலுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லாவே குக் ஆகிட்டு சூப் ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் மாதிரியே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஃபில்டர் வச்சு இதை நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். பட் தண்ணியாக குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். அதனால் நான் வடிகட்டிக்கிறேன். ஏன்னா தண்ணியாக குடிக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம்.
அவ்வளோதாங்க, நம்ம mudavaattukaal kilangu soop ready ஆயிடுச்சு. இது வந்து வீக்லி ட்வைஸ் நம்ம வந்து இதை ரொட்டீனாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான தீர்வு நம்மளுக்கு கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.